ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கும். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில், ஆபேலினுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தம். வண்டர்ஃபுல், என்ன பியூட்டிஃபுல்லாக இந்த வரிகள் எழுதப்பட்டிருக்கு பாருங்க. நாம் எல்லாருக்குமே தெரியும், ஆபேலுடைய இரத்தம் பேசினது. ஆபேல் தன்னுடைய சகோதரனாகிய காயினால் கொலை செய்யப்பட்டான். அவனுடைய இரத்தம் இந்த பூமியிலே சிந்தப்பட்டது. அந்த இரத்தம் தேவனை நோக்கி கதறினது. ஐயோ, நான் கொலை செய்யப்பட்டு விட்டேனே, என்னை செய்யாத ஒரு தவறுக்காக அல்லது நான் ஒன்றுமே அறியாமல் இந்த கொலைக்கு ஆளாகிவிட்டேனே, இந்த கொலை நான் செய்யப்படுவதற்கு நான் எந்த விதத்திலும் காரணம் இல்லையே. நல்லா கவனிச்சுட்டு வாங்க. ஆண்டவர் அந்த இரத்தம் பேசினதாக காயினோடு கூட பேசுவதை பார்க்கிறோம். நீங்கள் ஆதியாகமத்தில் படிச்சீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் நல்லா தெரியும் இல்லையா? ஆபேலுடைய இரத்தம் கூப்பிட்டது, ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டது. என்னை கொலை செய்து விட்டான் காயின், என்னை கொன்று விட்டான். இரத்தம் பேசினது. இரத்தம் பேசுமா? இரத்தம் பேசினது, இரத்தம் கதறினது. நான் காரணமே இல்லாமல் கொலை செய்யப்பட்டிருக்கிறேனே, என் வாலிப வயதிலே கொலை செய்யப்பட்டிருக்கிறேனே. முதல் மரணம் இல்லையா? முதல் மரணமே ஒரு கொலை. கொலை செய்யப்பட்டவனுடைய அந்த இரத்தம், நீதிமான் என்று பெயர் பெற்ற அந்த மனிதனுடைய இரத்தம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறது. அது என்னன்னு கூப்பிடுது? காரணமில்லாமல் கொலை செய்யப்பட்டிருக்கிறேன், என்ன காரணமில்லாமல் கொல்லப்பட்டிருக்கிறேன், காரணமில்லாமல் என் ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. அப்போ தேவன் காயின் மேல் கோபம் கொள்ளுகிறார். அந்த ரத்தம் பழிவாங்க துடிக்கிறது. கவனி, நீதிமான் தான் ஆபேல், நீதிமான் என்று சாட்சி பெற்றவர் தான். அவருடைய காணிக்கைகளை தேவன் அங்கீகரித்தார். அதில் விசுவாசம் இருந்துச்சு இல்லையா? அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அப்போது ஆபேல் நீதிமான் தன் சகோதரனால் கொலை செய்யப்பட்ட போது அந்த இரத்தம் பழிவாங்க கேட்கிறது, ஆண்டவரே என்று சொல்லி கதறுகிறது. உடனே தான் காயின் மேலே சாபம் வருது பாருங்க. நல்லா கவனிங்க. ஆனால் இங்கே ஆபேலோட ரத்தத்தை பற்றி நம்ம பேச போகிறதில்ல. ஆபேலுடைய ரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தம், சாங்டிஃபையிங் பிளட், நம்மை பரிசுத்தப்படுத்துகிற இரத்தம். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களில் அவர் பேசினார், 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 பேசிக்கொண்டே இருந்தார் இல்லையா? அவருடைய கிருபையுள்ள வார்த்தைகளை கேட்பதற்கு ஜனங்கள் ஆவலாக இருந்தாங்க. பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே, நீங்க பேசும்போது உங்க வார்த்தைகளுக்குள்ள ஜீவன் இருக்கப்பா, உங்களை விட்டு நாங்கள் எங்கே போக முடியும்? இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை விட்டு நாங்கள் எங்கே போக முடியும்? எங்கும் எங்களால் போக முடியாது. காரணம், உங்கள் வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தைகளுக்குள் ஜீவன் இருக்கிறது. நித்திய ஜீவ வார்த்தைகள் உம்மிடத்தில் உண்டே. What a beautiful explanation பாருங்க, என்ன அழகா பேதுரு சொல்றார் பாருங்க. நித்திய ஜீவ வார்த்தை, நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. அவர் இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில் பேசியது நம்ம எல்லாருக்கும் தெரியும், பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. இன்றைக்கு அவர் என்ன பேசி கொண்டிருக்கிறார்? இன்றைக்கு அந்த ரத்தம் என்ன பேசி கொண்டிருக்கிறது? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியத்தை நான் உங்களோட கூட தியானிக்க போகிறேன். இன்றைக்கும் பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் தொடர்ந்து கீழெல்லாம் படிச்சீங்கன்னா இன்றைக்கும் பேசி கொண்டிருக்கிறார், இன்றைக்கும் பேசி கொண்டிருக்கிறார். நல்லா கவனிச்சுட்டே வாங்க என் அன்பு நண்பர்களே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களில் ஒரு அழகான ஒரு ஜெபத்தை செய்தார். அவர் நிறைய ஜெபம் பண்ணார். ஆனால் ஒரு ஜெபம் ரொம்ப நீளமான ஒரு ஜெபமாக பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. யோவான் சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரத்தில் நீங்கள் படித்து பாருங்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவர் செய்த ஒரு அழகான ஜெபம், பிதாவை நோக்கி செய்த ஜெபம் எழுதப்பட்டிருக்கு. கடைசி நிமிஷத்தில் தாம் சிலுவைக்கு செல்வதற்கு முன்பு ஆண்டவர் செய்த ஒரு அழகான அர்த்தமுள்ள ஒரு ஜெபம். அந்த ஜெபத்தில் ஆண்டவர் சொல்கிற ஒரு சில வார்த்தைகளை நான் வாசித்த போது உண்மையாகவே நான் ஆச்சரியப்பட்டேன். நீங்கள் இருபதாம் வசனத்துலேருந்து நீங்கள் வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஆண்டவர் சொல்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க. அந்த ஜெபத்தில் நம்மை நினைவு கூறுகிறார், உங்களையே என்னையும் அவர் நினைவு கூறுகிறார். இப்போ இந்த ரத்தம் பேசினது நம்ம தியானிக்கிறோம் இல்லையா? இந்த ரத்தம் என்ன பேசிகிட்டு இருக்கோம்? தேவ சமூகத்தில் ஆபேலோட ரத்தத்தை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் என்ன பேசியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கணும். அப்படின்னா யோவான் சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரத்துக்குள்ளே நீங்கள் உங்கள் கவனத்தை கொண்டு வந்தால் தான் அது உங்களுக்கு விளங்கும். நல்லா கவனிங்க, நான் உங்களுக்காக அந்த வசனத்தை வாசிக்கிறேன். அந்த கிட்டத்தட்ட இருபதாம் வசனத்திலிருந்து ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கு பாருங்க. நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுகிறேன்.
கவனிச்சுட்டு வர்றீங்களா? அவர்கள் எல்லாரும் ஒன்றாய் இருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாய் இருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். யாரு? நீங்களும் நானும் தான். கவனிக்கிறீங்களா? சீஷர்கள் மாத்திரமல்ல. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவரை விசுவாசிக்கிறோம் பார்த்தீங்களா? நாம் எல்லாரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடும் பிதாவாகிய தேவனோடும் ஒன்றாய் இருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். நாம் ஒன்றாய் இருக்கிறது போல் அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். ஆச்சரியமான வார்த்தைகள் இதெல்லாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரிப்பதற்கு முன்பு செய்த ஜெபம். ஆண்டவர் என்ன சொல்றாங்க? நாம் எல்லாரும் ஒன்றாக இருக்கணும். அப்பா பிதாவே, நீங்களும் நானும் நீங்க எனக்கு கொடுத்தீங்களே, என்னை விசுவாசிக்கிறாங்களே, இந்த பிள்ளைகள் எல்லாரும் நம்மோடு கூட ஒன்றாக இருக்கும்படிக்கு நீங்க எனக்கு கொடுத்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். என்ன மகிமை! தேவகுமாரனுடைய மகிமை என்ன! நம்மால் இதெல்லாம் யோசிப்பதற்கு நம்ம நம்மிடத்துல எந்த அளவுக்கு ஞானம் இருக்கு? அவருடைய மகிமை என்ன? அதை கற்பனை பண்ண முடியுமா? தேவகுமாரனுடைய மகிமை என்ன? அதை ஏதாவது யோசிக்க முடியுமா? நம்ம அந்த மகிமையை பார்த்துருக்கிறோமா? ஆனால் அவர் என்ன சொல்லி ஜெபிக்கிறாரு? நீர் எனக்கு கொடுத்த, நீங்க எனக்கு கொடுத்த மகிமையை நான் இவர்களுக்கு கொடுத்தேன். What a what a wonderful wonderful Saviour. கவனிங்க, ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கும் நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். பிதாவே, உலக தோற்றத்திற்கு முன்பு நீர் என்னில் அன்பாயிருந்தபடியினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடனே கூட இருக்க விரும்புகிறேன். Glory be to God. இரத்தம் பேசினதை பற்றி எழுதப்பட்டிருக்கு. கடைசியாக ஆண்டவர் செய்த ஊக்கமான ஒரு ஜெபம், கெத்செமனே ஜெபம் நமக்கு தெரியும். ஆல்மோஸ்ட் அதே நேரம் செய்யப்பட்ட ஜெபம் தான் இது. கவனிக்கிறீங்களா? அப்போ இந்த ஜெபத்தில் ஆண்டவர் என்ன கேட்குறாங்க? பிதாவை நோக்கி என்ன கேட்குறாங்க? இவர்கள் நம்மில் ஒன்றாக இருக்கும்படி, இவர்களும் நீர் எனக்கு தந்த மகிமையை பெற்றுக்கொள்ளும்படி.
என்னோடு கூட என் மகிமையிலே இவர்கள் எல்லாரும் என்றென்றும் வாழும்படிக்கு பிதாவே நான் உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா எபிரேயர் ஏழு இருபத்தஞ்சில் போட்டிருக்கோம், அவர் நமக்காக பிதாவின் வலது பக்கத்தில் என்றென்றும் பேசிக்கொண்டே இருக்கிறார். உயிருள்ளவராய் பேசிக்கொண்டே இருக்கிறார். அப்படி பேசிக்கொண்டே இருக்கிறதுனால நம்மை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். நாம யார்? நம்முடைய சுபாவம் என்ன? நாம் பிறந்த பொழுது நாம் எத்தனை தூரம் பாவத்தில் விழுந்தோம். தாவீது சொன்னது போல, என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். நம்ம பிறந்த நாளிலிருந்து நமக்குள்ள பாவ சுபாவங்கள் எவ்வளோ தலைவிரிச்சு அடிச்சு, பைபிளில் சொல்லியிருக்கபடி நம்ம அக்கிரமத்திலும் பாவத்திலும் செத்தவங்களாக இருந்தோமே. இப்படி கடினமான இருதயம் உள்ள நம்மை அவர் ரட்சித்தார். தம்முடைய ஜீவனை கொடுத்து ரட்சித்தார். சமீபத்தில் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்புன்னு வைங்களேன், எங்களுடைய கிராமத்துலேருந்து பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குது, ஆர்ப்பாக்கன்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்குள்ளே ஒரு ராஜநாகம் புகுந்துருச்சு. பெரிய நாகம் இல்லையா? ராஜநாகம் பதினெட்டு இருபது அடி நீளம் வளரும். அதோடைய ஒரு ஒரு பைட் வந்து கிட்டத்தட்ட நூறு ஹியூமன் பீயிங்ஸை, நூறு பேரை மனிதர்களை கொலை செய்ய கொன்றுவிடும். அவ்வளவு பவர்ஃபுல். நல்லா கவனிங்க. அப்போது அந்த கிராமத்து மக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த பாம்பு எப்படியாவது ஒரு நாள் மனிதர்களை கொன்றும் அப்படின்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, வலைகளை போட்டு வச்சுருக்காங்க. அவங்களோட வயல் வயலை சுற்றி வலைகள். நான் பார்த்துருக்குறேன், அந்த இடத்த நான் பார்த்துருக்குறேன். இந்த ராஜநாகம் அந்த வலையில் மாட்டிருச்சு. சரியா? அதன் வழியாக போன அந்த ஊர் பையன் வருவேன், ஒரு ஒரு மளிகை கடை வச்சுருக்கிற ஒரு வாலிப தம்பி, இது மாட்டிக்கிட்டு துடிக்கிறத பார்த்துட்டார். நல்லா அந்த வலையில் மாட்டிக்கிச்சு. வலையில் மாட்டிக்கிட்டு துடிக்குது அந்த பாம்பு. நல்ல நீளமான பாம்பு, ஒரு பதினைந்து அடிக்கு மேலே இருக்கும். இவர் உடனே என்ன பண்ணுறாரு, அந்த பாம்பை எப்படியாவது காப்பாற்றிடணும். பாருங்க, கொலை செய்கிற பாம்பு, ஆனால் அந்த பாம்பை காப்பாற்றிடணும்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, அதை வீட்டிலேருந்து ஒரு டப்பாவை கொண்டு வந்து, இந்த யூடியூப்லலாம் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன், இந்த பாம்பு பிடிக்கிறவங்க எப்படி பிடிக்கிறாங்கன்னு. அதில் அவருக்கு ஒருவேளை உற்சாகம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவர் என்ன பண்ணுறார், அந்த பாம்பை பிடிச்சிட்டாரு, தலையை பிடிச்சிட்டார். பிடிச்சி அதை லாவகமாக எடுத்து அந்த வலையை விட்டு அந்த டப்பாக்குள்ளே போட்டார் பாருங்க. அந்த டப்பாக்குள்ளே நல்லா ஃபுல்லாக போயிருச்சு. அது போயிருச்சு, ஃபுல்லாக போயிருச்சுன்னு சொல்லிட்டு அதை போட்டுட்டு மூடி எடுத்து மூட போனார்ல, ஒரு சின்ன ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்டில், ஒரு சின்ன ஒரு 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 மணி துளியில் கொத்திருச்சு அவரை. அந்த பாம்பு கொத்திருச்சு. ஐயோ கொத்திருச்சின்னு சொல்லி அந்த டப்பாவை மூடிட்டு தன்னுடைய மோட்டார் சைக்கிள்கிட்ட போகிறதுக்குள்ளே மயங்கி விழுந்துட்டார், செத்து போயிட்டார். இந்த பாம்பை போன்றவங்க தான் நாம் இல்லையா? ஒரு காலத்தில் நமக்கு ரட்சிப்புன்னா என்னன்னு தெரியாது. பாவத்தை நேசித்தோம், மனம் திரும்புதலை வெறுத்தோம். என்ன ஆண்டவரே வந்து சொன்னாலும் கூட, பாவம் செய்யாதன்னு சொன்னால் கூட நம்முடைய இருதயம் ஏற்றுக்கொள்ளலை. அதனால தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அவர் வந்து மனிதனாய் வாழ்ந்த பொழுது மனம் திரும்புகள்னு பிரசங்கித்தார். அதை ஏற்றுக்கொள்ள முடியல மனிதர்களால். அவரை சிலுவையில் அறைந்து கொலை செய்தார்கள். கவனிக்கிறீங்களா? அது நம்முடைய ஒவ்வொரு மனுஷனுடைய சுபாவம். அது கடின இருதயம். அக்கிரமத்திலும் பாவத்திலும் மரித்து போயிருந்தோம். ஆனால் இப்படிப்பட்ட நமக்காக என்ன, நாம் பாவிகளாக இருக்கையில் அவர் நமக்காக தம்முடைய இரத்தத்தை சிந்தினார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் போது கூட பாருங்க, அவர் செய்கிற ஜெபம், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். கவனிக்கிறீங்களா? நன்மையானவைகளை பேசுகிற ரத்தம், ரத்தம் சிந்தப்படுதுங்க. அந்த ரத்தம் பூமியில ஊற்றப்படுது. அப்படி ஊற்றப்படும் பொழுது அது பேசுது. ஆபேலை போல பேசலை, அது என்ன பேசுது? இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்றே தெரியாம செஞ்சிட்டு இருக்காங்க. கவனிக்கிறீங்களா? அப்போ இப்பேற்பட்டவர் தான் நம்முடைய ரட்சகர். அவருடைய இருதயம் அப்படிப்பட்டது தான். இன்றைக்கு எபிரேயர் ஏழு இருபத்தி ஐந்தின் படி அதே தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க ஆண்டவர். நாம் ரட்சிக்கப்பட்ட பிறகு நாம் அவரால் தொடப்பட்டோம். நமக்குள்ள விசுவாசத்தை துவைக்கிறது அவர் தான். நாம் மனம் திரும்பணும். இதெல்லாம் தேவனுடைய இரக்கம், அவருடைய கிருபை. நம்முடைய கிரியைகள் அல்ல, அவருடைய கிருபை. ரட்சிக்கப்பட்ட பிறகு இல்லையா, தேவனுடைய பிள்ளையாய் மாறின பிறகு, அந்த அனுபவத்தை பெற்ற பிறகு நம்மிலே எத்தனை பேர் மீண்டும் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம்? மீண்டும் எத்தனை பேர் ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்துட்டு இருக்கிறோம்? துணிகரமாக செய்கிறோமா? துணிகரமாக செய்கிறோமா? இன்னும் வந்து உலகத்தின் மேலே கண்களை வைத்து பணம் சம்பாதிப்பதற்காக நாம் அநியாயம் அநீதியை செய்கிறோமா? அக்கிரமம் செய்கிறோமா? இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் அருவருக்கிற பாவங்கள் ஒரு காலத்தில் விட்டுட்டோம். அநீதி வேண்டாம், அநியாயம் வேண்டாம், அக்கிரமம் வேண்டான்னு விட்டுட்டோம். ஆனால் மீண்டும் இருதயம் கடினமாக இருக்குதா? மீண்டும் கடினமாக இருக்குதா? மீண்டும் கர்த்தரை விட்டு மெல்ல மெல்ல விலகி போய் உலகத்தின் பக்கம் சார்ந்து கொண்டு பழைய பழைய மனுஷன் ஆயிட்டோமா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இப்படியே நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக நரகம்தான். நிச்சயமாக நீங்கள் பெற்றுக்கொண்ட சமாதானத்தை இழந்துருவீங்க. அது ஆண்டவருக்கு தெரியும். ஆகையினால் இன்றைக்கும் அவர் பிதாவின் வலது பக்கத்தில் நமக்காக பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். அந்த இரத்தம் நன்மையானவைகளை பேசுகிறது.
நன்மையானவைகளை பேசுகிறது. நெகேமியா என்னுடைய மகன், நெகேமியா என்னுடைய பிள்ளை, நெகேமியாவுக்கு இரக்கம் செய்யுங்க, நெகேமியாவுக்கு கிருபை தாங்க பேசிக்கொண்டே இருக்கிறது. நன்மையானவைகளை பேசிக்கொண்டே இருக்கிறது. அதனால தேவன் இன்றைக்கு நம்மேல் இரக்கம் உள்ளவராக நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கிறார். நமக்கு தருணத்தை கொடுக்கிறார். ஒருவேளை பின்மாற்றத்தில் விழுந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறீங்களா? ஒரு சில பாஸ்டர்ஸ் நீங்கள் மீண்டும் உங்கள் ஆதி அந்த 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 அன்புக்கு வர முடியாமல் தடுமாறிட்டு இருக்கிறீங்களா? ஆதி விசுவாசத்துக்குள்ளே வர முடியலையா உங்களால்? பிலீவர்ஸ், கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆதியில் கொண்டு வந்த ஜப ஜீவியத்தை விட்டுட்டீங்களா? பரிசுத்த ஜீவியத்தை விட்டுட்டீங்களா? கர்த்தரை விட்டு தூரமாக இருக்கீங்களா? ஒன்றை மறந்துடாதீங்க, உங்களுக்காக ஒருவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். உங்களுக்காக ஒரு ரத்தம் பேசிக்கிட்டே இருக்குது. அந்த ரத்தம் உங்களோடையும் பேசுது. உங்களோட பேசுகிறார் ரட்சகர். நான் என் ஆண்டவரை விட்டு அப்படித்தான் வழி விலகி போன நாட்கள் உண்டு. என் ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்ற பின்பும், ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்ற பின்பும், என் ரட்சகரை அறிந்த பின்பும் உலகம் என்னை வஞ்சித்திருக்கிறது. அப்பெல்லாம் என்னை நீ எப்படியும் போன்னு விடாம என்னோடு கூட பேசினவர் தான் என் ரட்சகர் இயேசு கிறிஸ்து. அதனால்தான் நான் தைரியமாக சொல்கிறேன், அந்த வார்த்தை என்னோடு பேசி என்னை உணர்த்தின பொழுது நான் அழுதேன், கண்ணீர் விட்டேன், மீண்டும் மனம் திரும்பினேன். இன்றைக்கு கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன். கவனிக்கிறீங்களா? ரத்தம் நம்மோடும் பேசி கொண்டிருக்கிறது, பிதாவாகிய தேவனோடும் பேசி கொண்டிருக்கிறது. கவனிக்கிறீங்களா? உங்க இருதயம் மீண்டும் கடினமாக இருக்குதா? பேதுரு மறுதளித்தார், மீண்டும் மீன் பிடிக்க போனார். ஆனால் கரையில நேசர் அமர்ந்திருந்தார். மீன் பிடிச்சிட்டு வர்றாங்க, ஒண்ணுமே இல்லை, நேசர் அமர்ந்திருக்கிறார் கடற்கரை ஓரத்துல. என் பிள்ளைகளே, கவனிக்கிறீங்களா? அவர் கூப்பிடுறது பாருங்க, என் பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, தயவு செய்து கவனிங்க. இந்த செய்தி சாதாரணமான ஒரு செய்தி அல்ல. நீங்க உங்க ஆதி அன்பில் இருக்கிறீங்களான்னு கொஞ்சம் உங்களை நீங்களே பரிசோதித்து பாருங்க. எபேசு சபை தன் ஆதி அன்பை இழந்து போச்சு. அதனால அது இருக்க வேண்டிய ஸ்தானத்தை விட்டு இழந்து கீழே விழுந்துருச்சு. ஆண்டவர் சொன்னால், நீ மனம் திரும்பு, இல்லைன்னா இல்லைன்னா உன் விளக்கு தண்டு எடுத்துக்கொள்ளப்படும், சபையே இருக்காது. நம்மளால நம்மால் நித்தியத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, நம்மால் தேவனுக்கு பிரியமாய் வாழ முடியாது. அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் நாம் நம்முடைய ஆவியானவரை, நமக்காய் கொடுக்கப்பட்டிருக்கிற கர்த்தருடைய ஆவியானவரை மீண்டும் மீண்டும் வந்து அவரை நம்ம துக்கப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், எத்தனை நாளைக்கு ரத்தம் பேசிக்கிட்டே இருக்குதே, எத்தனை நாளைக்கு ரத்தம் பரிந்து பேசிக்கொண்டே இருக்குதே, எத்தனை நாளைக்கு? மீண்டும் வாங்க, தயவுசெய்து ஆபத்தில் சிக்கி உங்கள் ரட்சிப்பை இழந்து என்ன ஜீவ புஸ்தகத்திலிருந்து உங்கள் பெயர் கிறுக்கப்பட்டு நீங்கள் அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இடத்துக்கு போக தேவன் விரும்பலை. அதனால தான் அதைத்தான் சுமந்தார், அந்த வேதனையைத்தான் சுமந்தார். ஆனால் இதெல்லாம் தெரிந்த பிறகும் கூட, இந்த அன்பெல்லாம் ருசித்த பிறகும் கூட, இன்றைக்கு ஜஸ்ட் லைக் that உலகத்தை பார்த்து மீண்டும் இந்த உலக பிரகாரமாக அனுபவிக்கணும், அப்படி வாழணும், இப்படி வாழணும்னு பலவித இச்சைகளால் நீங்கள் நெருக்கப்பட்டு அக்கிரமம், அநீதி, பாவத்துக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா, நேசர் உங்களுக்காய் சிந்திய ரத்தம். பவுல் சொன்னார், நான் தேவனுடைய கிருபையை விருதாவாக்குறதில்லை. விருதா அப்படின்னா வேஸ்ட். நான் எனக்காய் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த கிருபையை வேஸ்டாக்க மாட்டேன், விருதாவாக்க மாட்டேன், நான் விருதாவாக்க மாட்டேன். பவுலுடைய கன்ஃபெஷன் அது. அதனால் அன்பு ஊழியக்காரரே, அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஊழியம் செய்யலாம், நம்ம என்ன வேணுமாலும் தொழில் செய்யலாம். என்ன நம்ம நீங்கள் வேலை செய்கிறவங்க இருக்கிறீங்க, தொழில் பண்ணுறவங்க இருக்கிறீங்க, என்ன ஏழை எளிய மக்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஊழியம் செய்கிறவங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்முடைய லைஃப் ரொம்ப முக்கியம், நம்முடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் ரொம்ப முக்கியம். கர்த்தர் மேல் இருக்கிற விசுவாசம், நம்முடைய ஆத்மா வாழ்ந்தால் தான் நம்ம எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க முடியும். கவனிக்கிறீங்களா? ஆகையினால் நன்மையானவைகளை பேசுகிற ரத்தத்தை மறுதளிச்சிடாதீங்க. இந்த உலக இன்பங்களுக்காக என்ன நிறைய பேர் இந்த திருமண காரியங்கள்னு வரும்போது கர்த்தரை ரொம்ப லேசாக தள்ளிட்டு போயிடுறாங்க. பல இடங்களில் ஒரு காம்ப்ரமைஸ்ட் சுச்சுவேஷனுக்கு வந்துடுறாங்க. நிறைய கிறிஸ்தவர்கள் மேலை நாடுகள்லாம் கேள்விப்படும் பொழுது அவங்க ஓரின சேர்க்கை, அவங்க ஆணோடு ஆண் திருமணம் செய்து கொள்வது, பெண்ணோடு பெண் திருமணம் செய்து கொள்வது கிறிஸ்தவங்க. இப்போ சமீபத்தில் ட்ரம்ப் பிரசிடென்ட் ட்ரம்ப் கிட்ட ஒரு லேடி பாஸ்டர் வந்து பரிந்து பேசுகிறாங்க, இவங்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுங்கங்கிறாங்க. ஆண் ஆண் திருமணம் செய்து கொள்ளவங்கள வாழ வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாஸ்டர் கேட்குறாங்க. தேவனுக்கு முன்பு இது அருவருப்பு இல்லையா? ரத்தம் சிந்த ரட்சகருக்கு முன்பு இது அருவருப்பு இல்லையா?
கவனிக்கிறீங்களா? நான் கிறிஸ்டியன்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன், கர்த்தருடைய பிள்ளைகளை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன். உலகத்தை பற்றி நம்மால் பேச முடியாது. உலகம் அதன் ஆசை இச்சைகள் எல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும். உலகம் பொல்லாங்கனுக்குள் இருக்கிறது, சாத்தானுக்குள் இருக்கிறது. ஆனால் தேவ பிள்ளைகளாகிய நாமோ ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், மீட்கப்பட்டிருக்கிறோம். பைபிள் சொல்லுது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஆகையினால் மனம் திரும்புவோம், கர்த்தருக்கு பிரியமானதை யோசிப்போம், மீண்டும் ஆதி அன்புக்கு வருவோம், ஆதி பரிசுத்தத்துக்கு வருவோம், ஆரம்பத்தில் கொண்டிருந்த விசுவாசத்துக்குள்ள வருவோம். அவர் மாறாதவராக இருக்கிறார். அவருடைய ரத்தம் நமக்காய் பேசி கொண்டிருக்கிறது. உங்கள் இருதயம் கலங்காதிருக்கட்டும். ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக தகப்பனே, இந்த வார்த்தைகள் மூலமாக நீர் என்னோடும் எங்களோடும் பேசியிருக்கிறீங்க. உங்க குமாரனுடைய இரத்தம் நன்மையானவைகளை பேசுகிறது. அதற்காய் நன்றி. நாங்கள் ஆண்டவரை எப்பொழுதும் உணர்வுள்ளவர்களாக பாவத்துக்கு விலகி இருக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இந்த உலகத்துக்கு விலகி இருக்க கிருபை செய்யுங்க. உங்க கண்மணி போல எங்களை காத்து கொள்ளுங்க. இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். So God bless you.